வணக்கம் மிஸ்டர் சரி ராமநாதன் அர்ஜுனான்னு ப்ரொஃபஸர் என்று பேருக்கு முன்னால போட்டுக்கொள்றவ எல்லார் என்ற விஷயத்தையும் அவை சொல்லினம்ன்றதுக்காக நாங்கள் கண்ணை மூடிக்கொண்டு நம்ப வேணும் என்று இல்லை. ஏனென்றால் உங்கள்கிட்ட கதைக்க முன்னம் அவ என்னட்டையும் காய்ச்சிருக்கலாம். சில விஷயங்களை சில விஷயங்களுக்கு எதிராக அரசியலுக்கு புதிதாக நுழைந்திருக்கக்கூடிய எங்களை பயன்படுத்த நினைக்கலாம். சரி, இப்ப நான் சொன்னது என்ன என்று உங்களுக்கும் எனக்கும் வடிவா விளங்கி இருக்கும். இந்த இரணமடு திட்டத்தை, இரணமடு நீரை யாழ்ப்பாணத்தை நோக்கி கொண்டு போறது, இப்படி ஒரு விஷயம் இப்ப பரவலாக பேசப்படுது. இந்த இரணமடு தண்ணியை யாழ்ப்பாணத்தை நோக்கி கொண்டு வாரத்தில் இருக்கக்கூடிய அரசியல், சமூக, பொருளாதார, அதே போன்று சூழலியல் சார்ந்த தாக்கங்கள், இதுகள் சம்பந்தமாக விவாதிக்க வேண்டிய அறிவார்ந்த ஈழத் தமிழ் சமுதாயம் இன்றைக்கு என்ன செஞ்சு கொண்டிருக்குது? இந்த இரணமடு திட்டம் தொடர்பாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வெறுமனே வெறுமனே வெட்கப்படக்கூடிய விதத்தில் பிரதேசவாத கருத்துக்களை மட்டுமே வைத்துக் கொண்டு அணுகுதல் என்றது ஒரு துரதிர்ஷ்டமான சம்பவம். அரசியல்ல இருக்கக்கூடிய பழுத்த ஞானிகள் அத்தனை பேருக்கும் ஆழ்ந்த அனுதாபங்கள் என்று சொல்ல வேண்டிய ஒரு தருணம் இது. யுத்த காலத்திலையும் எவ்வளவோ இறுக்கமான கிறுக்கு பிடிகள் இருந்த காலத்திலையும் அறிவார்ந்து யோசித்து செயலாற்றிய சமுதாயம் இன்றைக்கு ஒரு திட்டம், இன்றைக்கு ஒரு செயல்பாடு இந்த மண்ணில் நடக்கக்குள்ள அதை குறுகிய வட்டங்களுக்குள்ள வச்சுக்கொண்டு பிரதேசவாதத்தோட மட்டும் நோக்குகிற ஒரு துப்பாக்கியமான நிலைக்கு காரணமானவர்கள் யார்? சரி, இந்த இரண்டமான திட்டத்திற்குள்ள நாங்கள் இப்ப நாங்கள் பேச ஆரம்பிப்போம். இதில் இருக்கக்கூடிய சாதகமான பாதகமான சூழல்கள் என்னன்றதை பற்றி நாங்கள் கலந்து ஆலோசிப்போம், பேசுவோம், இந்த தளத்துல பேசுவோம். இரணமடு என்றது எதுக்காக உருவாக்கப்பட்டது என்றது நான் சென்ற காணொலியில தெளிவாக போட்டிருக்கேன். இது வெள்ளைக்காரர்களுடைய காலத்துல ஆயிரத்தி எண்ணூற்று எண்பதுகள்ல கிளிநொச்சியினுடைய அல்லது வன்னி நிலப்பரப்புல இருக்கக்கூடிய இருபதனாயிரம் ஏக்கர் நெற்பயிர் செய்கைக்காக உருவாக்கப்பட்டது. அடிப்படையில் அதுக்காக உருவாக்கப்பட்டது. பிறகும் காலாகாலமாக அது அபிவிருத்தி செய்யப்பட்டு வந்து மேம்படுத்தப்பட்டு வந்தது. எதுக்காக என்றால், கிளிநொச்சியில இருக்கக்கூடிய அல்லது வன்னி பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய, குறிப்பாக கிளிநொச்சி தான், கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய நெல் பயிர் செய்கைக்கான நீரை, அதை ஒரு வசனத்துல சொல்லணும்னா வேளாண்மை பொருளாதாரத்துக்காக, கிளிநொச்சியினுடைய வேளாண்மை பொருளாதாரத்துக்காக, அந்த நோக்கத்துக்காகத்தான் இந்த இரணைமடு நீர்த்தேக்கம் அமைக்கப்பட்டது. இதுல யாருக்கும் ஒரு சந்தேகமும் வேண்டாம். இப்ப ரெண்டாயிரத்து ரெண்டாம் ஆண்டு சமாதான கால பகுதி வருகிறது. அதுக்கு முன்னம் நடந்த அபிவிருத்திகள் தொடர்பாக சென்ற காணொலியில் இருக்கு, அதை நீங்க போய் பார்க்கலாம். அப்ப ரெண்டாயிரத்து ரெண்டாம் ஆண்டு சமாதான பேச்சுவார்த்தை காலத்திலே அப்ப அந்த இடத்துல இந்த இரணைமடு நீர்த்தேக்கம் என்றது விடுதலை புலிகளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. அப்ப இந்த வடபுலத்தினுடைய நீர் தேவைகள் தொடர்பாக ஆசிய அபிவிருத்தி வங்கி ஏடிபி என்று இந்த ஆசிய அபிவிருத்தி வங்கியும் இலங்கை அரசாங்கமும் விடுதலை புலிகளுமாக அங்க ஒரு கலந்தாலோசனை ஒன்று நடக்கிற பொழுது இரணைமடு அபிவிருத்தி திட்டம் என்ற ஒன்று முன்வைக்கப்படுறதோட ஆறுமுகம் திட்டம் என்ற ஒரு திட்டமும் அதுல முன்வைக்கப்படுகிறது. அந்த இடத்துல ஆறுமுகம் திட்டம் என்ற ஒன்றும் முன்வைக்கப்படுகிறது. யுத்தம் ஆரம்பிக்குது. இந்த அபிவிருத்தி தொடர்பான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் கிடப்புக்கு போகுது. ரெண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு விடுதலை புலிகள் இயக்கம் மௌனிக்கப்படுகிறது. அதுக்கு பிற்பாடாக இந்த நீர் வேளாண்மை பற்றிய பேச்சுக்கள் அவ்வளவு பெரிதாக ஈடுபடாத நிலையில மீண்டும் நல்லாட்சி வருகிறது. அதாவது பீஸ் டாக், சமாதான பேச்சுவார்த்தை காலத்தில் ரணில் விக்ரமசிங்க இருக்கை கொடுத்த அந்த டாபிக் திருப்பி என்ன நடக்குதுண்டா, ரணில் விக்ரமசிங்க மைத்ரிபால சிறிசேனவருடைய கூட்டுல உருவாக்கப்பட்ட நல்லாட்சி என்று சொல்லப்பட்ட அந்த காலப்பகுதியில மீண்டும் ஒரு திட்டம் ஒன்றை கொண்டு வருகிறோம். அது இரணைமடு நீரை யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு போகிற ஒரு திட்டம். ஆறுமுகம் திட்டம் பற்றிய பேச்சே அந்த காலப்பகுதியில் எடுபட இல்லை, அல்லது அதுக்கு பிறகு எடுபட இல்லை. விடுதலை புலிகளின் காலப்பகுதிக்கு பிறகு அது தொடர்பான பேச்சுக்கள் எதுவுமே இல்லை. அப்ப இந்த இரணைமடு நீரை யாழ்ப்பாணம் கொண்டு வருகிற திட்டம் என்றதை ஆரம்பிச்ச உடனே அந்த நேரம் அமைச்சராக இருந்தவர், அதுக்கு அதுக்கு பொறுப்பாக இருந்தவர் ரவுஃப் ஹக்கீம். ரவுஃப் ஹக்கீம் ஃபன்னி காய் சொல்றார், இரணைமடு குடிநீரை யாழ்ப்பாணத்துக்கு மிக வேகமாக விரைவாக கொண்டு செல்லாது விட்டால், அந்த வேலை திட்டத்தை தான் முழுவீச்சாக முடிக்காது விட்டால் யாழ்ப்பாண மக்கள் தன்னை கோவிப்பார்கள் என்று ரவுஃப் ஹக்கீம் சொல்றார். சரி, ஹக்கீமுக்கு எல்லா விஷயமும் விளங்கி இருக்கணும் என்ற தேவை இல்லை தானே, அந்த எதிர்பார்ப்பும் எங்களுக்கு இல்லை.
அப்ப இந்த இரணைமடு தண்ணியை யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு போங்கோ என்ற ஒரு திட்டத்தை ஏன் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு பேசப்பட இல்லை? அல்லது போனா அந்த நேரத்தில் ஏன் ஆறுமுகம் திட்டம் என்ற ஒரு திட்டம் விடுதலை புலிகள் இயக்கத்தினால முன்மொழியப்படுது? இதை பற்றின ஆராய்வுக்கு நாங்கள் போறோம். போனால் நான் இவைந்த ஆக்டிவிட்டீஸுக்குள்ளால நான் வாசிச்சு அல்லது போனால் ஒப்பிட்டு வந்த முடிவு என்னன்னு சொல்லி சொன்னால், விடுதலை புலிகள் இயக்கம் இலங்கையினுடைய வடக்கு கிழக்கு பிராந்தியத்தை தனி நாடாக்க வேணும் அல்லது பிரகடனப்படுத்த வேணும் என்கின்ற நோக்கத்தோடு தான், இந்த கொள்கையோடு தான் செயற்பட்டது. அப்ப அந்த வடக்கு கிழக்குக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டங்களும் அவர்களுடைய கண்ணுக்கு ஒவ்வொரு மாநிலங்கள் போல தெரிந்தது. இப்ப ஒவ்வொரு மாநிலங்களும் தற்சார்பாக பொருளாதார ரீதியாக இன்னும் ஒரு மாவட்டத்தில் முற்றாக தங்கி இருக்காத ஒரு நிலையையும் வைத்திருக்க வேணும் என்று இவர்கள் விரும்பி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் யாழ்ப்பாணத்துக்கான குடிநீர் தேவை யாழ்ப்பாணத்திலேயே சரி செய்யப்பட வேணும் என்றதுதான் இந்த ஆறுமுகம் திட்டத்தின் நோக்கமாக நான் பார்க்கிறேன். எனக்கு ரீட் பண்ணின மட்டும், அதை வாசிச்ச மட்டும் எனக்கு அப்படித்தான் தெரியும். யாழ்ப்பாணத்துல ஒரு பெரிய நீர்த்தேக்கத்தை அமைக்க இயலாதா அப்படி ஒரு கேள்வி வரலாம். சிம்பிளான ஆன்சர், அமைக்க இயலாது. ஒரு பெரிய நீர்த்தேக்கத்தை, இரணமாடு மாதிரியான ஒரு நீர்த்தேக்கத்தை அமைக்க முடியாது. காரணம் என்னென்றால் எங்களுடைய நிலத்துக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சுண்ணக்கற்பாறைகள். அப்ப எங்களுக்கு ஒரு நீர்த்தேக்கத்தை அமைப்பதற்கு பொருத்தமான ஒரு சூழல் இயற்கையாக எங்களுக்கு யாழ்ப்பாணத்துக்குள்ள இல்லை. அப்ப ஆறுமுகம் திட்டம் என்ன சொல்ற? வவுனியாவில இருந்து கிளிநொச்சிக்குள்ளால ஓடி யாழ்ப்பாணத்து கிளிநொச்சி எல்லையில வந்து கடலில சங்கமிக்கக்கூடிய கனகராயன் ஆற்றின் மூலமாக கிடைக்கக்கூடிய நீரை இந்த ஆனையிறவு அண்டிய பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இயற்கையாக அமைந்த நீரேரிக்குள்ள தேக்கி அங்க இருந்து பாவனைக்கு உகந்த வகையில நீரை பெற்றுக்கொள்றது. இதுதான் ஆறுமுகம் திட்டம் சொல்லவார சமரி, அதனுடைய சுருக்கம் இதுதான். அதே மாதிரி அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு கால பகுதியில் ஆறுமுகம் திட்டம் மட்டுமல்ல, இன்னும் ரெண்டு திட்டமும் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று, பூநகரிக்கான தண்ணி தேவையை கருத்துல கொண்டு குடமுருட்டி ஆறு அதை கொண்டு ஒரு நீர்த்தேக்கம் அமைச்சு பூநகரினுடைய நீர் தேவையை பூர்த்தி செய்தல். அதே போல தொண்டமானாறு நீரேரியையும் நன்னீர் தேக்கமாக மாற்றுவதனூடாக யாழ்ப்பாணத்தினுடைய நிலத்தடி நீரினுடைய அளவினை, நன்னீரினுடைய அளவினை கூட்டுதல்.
இதுதான் உண்மையாக யாழ்ப்பாணத்தினுடைய நீண்ட கால நிலைபேறான தொடர்ச்சியான தங்குதடையற்ற எதிலையும் யாரிலையும் தங்கி இராத வகையில தொடர்ச்சியாக நீரை பெறக்கூடிய இயற்கையான சூழல் நேயமான முறையாக இருக்கும். அதுல ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆக இந்த திட்டத்தை கைவிட்டு, இந்த திட்ட திட்டங்களை கைவிட்டு கொண்டு வெறுமனே இரணைமடு திட்டத்தை மட்டும் பேசுவதனுடைய நோக்கம் என்ன? முற்றுமுழுதாக எல்லா திட்டங்களும் ஆலோசிக்கப்படுதா? அது எல்லாம் ஆராய்ச்சிகளுக்கு உட்படுத்தப்படுகிறதா? இதுக்கு பின்னுக்கு இருக்கிற அரசியல் என்ன என்றதை பார்க்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கு. இரணைமடு நீரை ஒரு மிகவும் தொலை தூரத்தில் இருந்து நாங்கள் குழாய்களுக்கு ஊடாக யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வருகிற பொழுது வரக்கூடிய அந்த மிகப்பெரிய செலவோட ஒப்பிடுகிற பொழுது வேற இரண்டு திட்டங்கள் முன்மொழியப்பட்டிருக்குது என்றது எங்களுடைய கண்ணுக்கு புலப்படுகிறது. ரெண்டாயிரம் கோடி ரூபாய் பணம் இந்த இரணைமடு திட்டத்துக்கு செலவழிக்கப்படுதுன்னு சொல்லி சொன்னா இந்த இரண்டாயிரம் கோடி ரூபாய் பணத்தை நாங்கள் குடிநீரை நுகர்வதன் ஊடாக திருப்பி செலுத்த போறோம். நாங்கள் கட்ட வேண்டிய காசாக இருக்க போறோம். விளங்குதோ? சும்மா செஞ்சு தர போறது இல்லையோ. அப்ப இந்த ரெண்டாயிரம் கோடி ரூபாய் பணம் எங்களிடமிருந்து வசூலிக்கப்பட போகிறது. அப்ப இதுக்கு பின்னுக்கு ஏதாவது கோஆபரேட் வர்த்தகங்கள் இருக்குதா? குடிநீர் தேவையை முற்று முழுதாக தனியாரில் தங்கி இருக்கிற ஒரு சூழ்நிலைக்கு யாழ் மாவட்டம் எதிர்காலத்தில் போகுமா என்றதை பற்றிய கேள்விகள் எல்லாம் உங்களுக்கு இருக்குது. ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டளவில், நான் சொல்ல சரியா இருக்கும்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டளவில் ஒரு மில்லியன் மக்கள் யாழ்ப்பாணத்தில், இப்போ ஒரு மில்லியன் மக்கள் இல்லை, ஒரு மில்லியன் மக்கள் யாழ்ப்பாணத்தில் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டுல இரணைமடு குடிநீர்ல தங்கி இருப்பார்கள் என்றதுதான் ஆசிய அபிவிருத்தி வங்கியினுடைய எதிர்குரலாக இருந்திருக்குது. இந்த திட்டத்தின் ஊடாக எதிர்குரலாக இருந்திருக்குது. அப்ப இது ஒரு மிகப்பெரிய தனியார் வர்த்தகத்தை நோக்கின ஒரு பயணமாக இருக்குதா என்ற கேள்விக்குறியும் வருகிறது. இதுக்கு பின்னுக்கு இப்ப நாங்க பாக்குறது ஒரு ஆங்கிள் பாக்குறோம்டா, அடுத்த ஒரு கேள்வி ஆட்டோமேட்டிக்கா வரப்போகுது. இரணைமடு தண்ணியை பாவிச்சு கிளிநொச்சி பூராகவும் இருக்கக்கூடிய குடிநீர் தேவைக்கான வேலை திட்டங்கள் இதை பற்றியாவது யோசிச்சிருக்கணுமா? அப்படி யோசிக்காம ஏன் யாழ்ப்பாணத்தை நோக்கி கொண்டு வருதல் என்ற அந்த டாபிக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். அடுத்த விஷயம் வந்து இரணைமடு வறட்சி காணக்கூடிய காலப்பகுதியில ஒட்டுமொத்தமாக யாழ்ப்பாணத்துக்கான ஒரு நிரந்தர, அதாவது காலாகாலமாக இருக்கக்கூடிய இயற்கையாக இருக்கக்கூடிய நிலத்தடி நீர் என்றதை கைவிட்டுட்டு முற்றுமுழுதாக இரணைமடுவுல தங்கி இருக்க இரணைமடு வறட்சி காலமாக இருந்தா ஒட்டுமொத்தமாக நீர் தேவைக்கு எங்க போறது? அப்ப இன்னும் ஒரு நீர் மூலம் ஒன்றை இரணைமடுவுக்கு தொடுக்க வேண்டிய தேவைப்பாடு வரும். அப்ப இலங்கை அரசு மகாவலி கங்கையை இரணைமடுவோட தொடுக்குறத்துக்கான ஏதாவது வேலை திட்டத்தை ஆரம்பிக்குமா? மகாவலியினுடைய வடக்கு நோக்கிய ஒரு பயணம் ஒன்று இருக்குமா? ஒரு வெளிந்த பயணம், ஒரு செயற்கையான பயணம் ஒன்று இருக்க போகுதா என்ற பெரிய கேள்விகள் எல்லாம் நிறைய இருக்கு. அவ தயவு செஞ்சு ஒரு விஷயம் வந்து டேபிளுக்கு வந்தோடனே வெறுமென பிரதேசத்தை பிரதேசவாதத்தை மட்டும் வச்சுக்கொண்டு அதை மட்டும் மண்டை ஓடிக்கொண்டிருக்கிற கீழ்த்தரமான அரசியலுக்குள்ள இருந்து வெளியில வாங்கும். ஈழத்தமிழர்கள் அறிவார்ந்த ஒரு சமூகம். நாங்கள் ஒரு பிரச்சனையை சமூக, அரசியல், பொருளாதார எல்லா தளங்கள்லையும் இருந்து சூழல் இந்த எல்லா தளங்கள்ல இருந்தும் பார்க்க வேணும். அதுதான் சரியான அரசியலாக இருக்கும்.